Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. F M P B குடும்பக்கூடுகை Reverend J T Jerome M A B D M T H Home Church போதகர் தலைமையில் சிஎஸ்ஐ பேராய சமூக நலக்கூடம் நாகர்கோவிலில் சிறப்பாக நடைபெற்றது.
பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்தும நேசரை புகழ்ந்திடுவேன். அழைத்தவரே அவர் உண்மையுள்ளோர், தம் அழைப்பதில் விழிப்புடன் நிறுத்தவல்லோர். அழைத்தவரே அவர் உண்மையுள்ளோர், தம் அழைப்பதில் விழிப்புடன் நிறுத்தவல்லோர். உழைத்திடுவோம் மிக ஊக்கமுடன், உழைத்திடுவோம் மிக ஊக்கமுடன், அங்கு பிழைத்திடவே அன்ப சமூகமதில், அங்கு பிழைத்திடவே அன்ப சமூகமதில்.
கன்னியாகுமரி மாவட்ட புதிய முன்னேற்ற பணியாளர்.
அதன் பின்பு பஞ்சாப், ஜம்மு, ஹிமாச்சல் பகுதிகளிலே கர்த்தருடைய பணியை நிறைவேற்றி கடந்த ஐந்து ஆண்டுகளாக பெரியமலையை சுற்றி தொடங்கப்பட்ட அனைத்து திருச்சபைகளையும் வழிநடத்தும்படியான பொறுப்பை கர்த்தர் எங்களுக்கு தந்தார். அதை நிறைவேற்றி முடித்துவிட்டு தொடர்ந்து நம்முடைய கன்னியாகுமரி பணி மாவட்டத்தில் உள்ள முன்னேற்ற பணிகளை தொடர்ந்து செய்யும்படியாய் கர்த்தர் எங்களை அழைத்து வந்தார். ஆஹ் அண்ணனை அறிமுகப்படுத்தும்படியாய் இதுவரைக்கும் பணித்தளங்களிலே அனுபவம் அதிகம். ஆனால் இனிமேல் முன்னேற்ற பணியிலும் கர்த்தருடைய பணியை தொடர்ந்து செய்ய உங்கள் அனைவரோடு கூட இணைந்து செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வார் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
என் நாலாவது குழந்தைய உமக்குன்னு தருவேன், என்னையும் என்னோட குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு எட்டு வயசு ஆகும்போதே எங்க ஸ்ட்ரீட்ல குடியிருக்கவங்க, எங்க வீட்டுல.
சிறப்பு செய்தியாளர்.
மனிதர்களையும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படி நான் எம்மாத்திரம் என்கிற உணர்வோடு வாழ்ந்த ஒரு மூன்று மனிதர்களை குறித்து தான் சிந்திக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். முதல் மனிதன் ஒரு திரள் கூட்ட ஜனத்தை அடிமைத்தனத்திலிருந்து கானான் தேசத்திற்குள்ளாக அழைத்து சென்ற ஒரு மாபெரும் தலைவன். அவன் பெயர் மோசே. இரண்டாவது, மீதியானியருடைய கைகளிலிருந்து இஸ்ரவேலரை விடுவிப்பதற்கு கர்த்தர் அழைத்த பொழுது அந்த அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து தன்னை ஒப்பு கொடுத்த ஒரு மனிதன், அவன் பேர் கிதியோன். மூன்றாவது, ஒரு நிகரற்ற அரசனாக வாழ்ந்தவன், இஸ்ரவேல் சமஸ்தத்தை ஆண்டவன். ஆண்டவருடைய ஆலய கட்டுமான பணிக்கென்று தன்னுடைய திரள் செல்வத்தை அள்ளி கொடுத்த ஒரு மனிதன், அவன் பேர் தாவீது. இந்த மூன்று பேரை பற்றி தான் இன்றைக்கு பேச வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். முதலாவது மோசே. ஆண்டவர் அவனை ஒரு மாபெரும் பணியை செய்வதற்கென்று அழைக்கிறார். அவனை அழைக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூழ்நிலையில மோசேயை சந்திக்கிறார். அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு எரிகிற முட்செடியின் நடுவில் இருந்து, அக்கினி ஜுவாலையின் மத்தியிலிருந்து அவனோடு கூட பேசுகிறார். எகிப்தியரை அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்கென்று பார்வோனிடத்தில் உன்னை அனுப்புகிறேன், நீ வா என்று அவனை அழைக்கிறார். அப்பொழுது மோசே எதையும் யோசிக்காமல் யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்று சொல்கிறார்.
பாதுகாக்கிறார். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். அலைகள் என் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். மலைகள் என் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். ஐயா சொன்னாங்க, நம்ம ரஜினிகாந்த் அண்ணன், நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லை, எல்லாம் ஆண்டவர் தந்தது. ஏற்படுத்துறாருன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் சத்தம் கொடுக்கிறாருன்னா இவ்வளவு சின்னதா எனக்கு என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும், வழி அறியாமல் திகைத்து நின்றாலும், வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும், வழி அறியாமல் திகைத்து நின்றாலும், வருத்தம் தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே. வருத்தம் தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே. வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வியாதி வறுமையால் சோர்ந்து விட்டாலும், வாசல் கதவுகள் எல்லாம் அடைத்துக் கொண்டாலும், வியாதி வறுமையால் சோர்ந்து விட்டாலும், வாசல் கதவுகள் எல்லாம் அடைத்துக் கொண்டாலும், ஒன்றும் என்னை கலங்க வைக்க முடியவில்லையே, ஒன்றும் என்னை கலங்க வைக்க முடியவில்லையே. கர்த்தர் கிருபை என்னை விட்டு விலகவில்லையே, என் கர்த்தர் கிருபை என்னை விட்டு விலகவில்லையே. தலைக்கு மேல.
ஃபர்கெட். தப்பு பண்ணாம போயிடணும். Greet, meet, forget, meet, forget, meet, greet, forget, meet, greet, meet, greet, forget, forget. கை கொடுத்தவங்க போயிருங்க. ஆ, அது அந்த லாஸ்ட் போயிருங்க. மீட்.
ஏழு மலை தொடர்கள் இருக்கிற அந்த மலை பகுதியில வாழக்கூடிய இந்த மத்துவாடு இன மக்கள் இருக்கிறாங்க. இந்த மத்துவாடு மக்கள் மத்தியில ஒரு பெரிய திறந்த வாசல் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அநேக மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த நாளிலே ரட்சிப்புள்ளாக வழிநடத்தி வருகிறார் ஆண்டவர். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே அநேக சபைகள் அந்த இடத்திலே உருவாகி இருக்கிறது. அநேக மக்கள் ரட்சிப்புக்குள்ளாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். தேவராஜ்யம் அந்த இடத்திலே கட்டப்பட்டு வருகிறது. இப்போது அந்த மத்துவாடு இன மக்கள் மத்தியிலிருந்து சில விசுவாசிகள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு மொழிகள், படிப்பறிவு எதுவுமே கிடையாது. அவர்களுடைய மொழியிலே எந்த ஒரு எழுத்து வடிவும் கிடையாது. ஆனாலும் கூட ஆண்டவர் அவர்கள் இருதயத்திலே ஆளுகின்றபடியினாலே அவர்கள் மனப்பாடமாக அநேக பாடல்களை பாடுவார்கள். அநேக வசனங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இப்போது இந்த நாளிலே அவர்கள் நம் மத்தியில வந்திருக்கிறாங்க. அந்த கலாச்சாரத்தில் இருந்து அந்த மத்துவாடு இன மொழியிலே ஒரு பாடல் பாடப்படும். அதற்கு பின்னாக இந்த இடத்துல எப்படிப்பட்ட ஊழியங்கள் நடக்கிறது என்பதை குறித்து நாம் பார்ப்போம்.
Choka mewoti apa रे गाराजो में नवी धरती चोका चेरा में मोतिया पाको रे गाराजो में हर गाराजो में।
नवी धरती चोगा चेरमवतिया पागोरा पापे रोगे दुखे राखे नाही भूखे पीरा हर गाजो में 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 नवी धरती सोगा तेरा मोतिया पाकोरा हर गाजो में अंधारी राते तानाए सदा उजवड़ है हर गाजो में अंधारी राते तानाए सदा उजड़ है हर गाजो में नवी धरती जोगा रमवतिया पागोरा हर गाजो में।
நான் தொடர்ந்து சில ஸ்லைட்ஸ் மூலமாக நாங்கள் செய்கிற ஆஹ், ஊழியத்தையும் ஆண்டவர் அங்கு செய்கிற காரியத்தையும் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் என்ன என்பதையும் இந்த நாளில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் பணி செய்கிற பகுதியில் பீல் அப்படிங்கிற இன மக்கள் மத்தியில் நாங்கள் பணி செய்கிறோம். ஆனால் அவங்க வந்து மொழிகளின் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா மத்துவாட், நாங்கள் இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது சொன்னாங்க மத்துவாடு மக்கள்னு சொல்லி. அப்படி அவங்க மொழிகளின் அடிப்படையில் பீல் இன மக்கள், ஆனால் மொழிகளின் அடிப்படையில் பல வேறாக பிரிக்கப்பட்டவர்கள். மத்துவாடி பேசுறதுனால மத்துவாடு, நொய்ரி பேசுறதுனால பேசுறதுனால நொய்ரி மக்கள், பௌரி பேசுறதுனால பௌரா மக்கள், வசாவி பேசுறதுனால வசாவ மக்கள். ஆனா எல்லாருமே ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, பீல் இனத்தை சேர்ந்தவங்க. ஆனா தங்களுடைய மொழியின் அடிப்படையில இப்படி பல வேறாக பிரிக்கப்பட்டவங்க. நாங்க பணி செய்கிற அந்த நந்தூர்பார் மாவட்டத்துல கிட்டத்தட்ட இருபது லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. நந்தூர்பார் மாவட்டத்துல மொத்தம் டோட்டல் பாப்புலேஷன் வந்து ஆஹ், இருபது லட்சம். அதுல வந்து மத்துவாடி இன மக்கள் வந்து ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் மக்கள் அங்க வ- வசிக்கிறாங்க. அவங்களுடைய படிப்பறிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகம் கிடையாது, ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான். ரொம்ப லிட்ரஸி வந்து ரொம்ப குறைவான பகுதி அந்த இடம். இதை காட்டிலும் ஏரோவை குறிக்கிறது ஒரு வில், நம்ம சொல்லக்கூடிய வில், அதாவது வேட்டையாடுவதற்கு யூஸ் பண்ணக்கூடிய வில். இந்த வில் ஏன் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அவங்க மலைக்கு மேல வசிக்கிறாங்க, தங்களை காட்டு மிருகத்திலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக, இன்னொன்னு அவங்க வேட்டையாடி சாப்பிடுறதுக்காக இந்த வில்லை யூஸ் பண்றதுனால அவங்களுக்கு பீல் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது மத்துவாடு பீல் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மலைக்கு மேலாக வசிப்பதனால மத்துவாடு பீல்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க வசிக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா நந்தூர்பார் மாவட்டத்துல தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆதிவாசிகள் தான். இங்க ஹிந்துஸ் கிடையாது, முஸ்லிம்ஸ் கிடையாது, கிறிஸ்டின்ஸ் கிடையாது. மொத்தமா சொல்ல போனா அவங்க ஆதிவாசிகள். இவங்க வ-, இவங்க வசிக்கிற இடம் வந்து விந்தைய சாத்பூர். நம்முடைய நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு ஆஹ் இயேசு இயேசுதான் ரட்சகர் என்பதை ஆஹ் சுவிசேஷ வாயிலாக க-, ஆஹ் கொண்டு சென்றது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடத்துல விக்டர் முருகேசன் அண்ணே, நத்தானியல் லோகராஜ் அண்ணே, பாக்கியநாதராஜ் அண்ணே, நம்ம பாக்கியநாதராஜ் அண்ணே இங்க உள்ளவங்க இல்லையா, இவங்க எல்லாம் சேர்ந்துதான் அந்த நாட்கள்ல சுவிசேஷ விதையை சுமந்து சென்றவர்கள். அவர்கள் போட்ட அந்த விதை இந்த நாட்கள்ல ஆஹ் கனி தந்து கொண்டிருக்கிறதுன்னு நாங்க சொல்லலாம். அப்ப அப்படி நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு மூலமாக இந்த நாட்கள்ல நமக்கு கொடுக்கப்பட்ட ஆஹ் ம-, ம-, கனிகள் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா பதினைந்து பணித்தளம் ந-, நந்தூர்பார் மாவட்டத்துல பதினைந்து ஃபீல்ட்ஸ் இருக்குது. அங்க பணி செய்யற மிஷினரிஸ் ஐந்து, ஐந்து குடும்பங்கள் நாங்க பணி செய்கிறோம். ரெண்டு ஸ்பின்ஸ்டர்ஸ் இருக்காங்க, ஒரு பேச்சுலர் இருக்காங்க. இப்படியாக நாங்க இணைந்து தேவனுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். அங்க நந்தூர்பார் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு ஆஹ் சுதேச ஊழியர்கள் ஆண்டு கொடுத்திருக்கிறாரு. முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட விசுவாசிகள் ஆண்டு கொடுத்திருக்கிறாரு. ஆஹ் நூத்தி முப்பத்தி ஆறு காங்கிரிகேஷன் அந்த இடத்துல இருக்குது. முப்பத்தி ஆறு சர்ச்சஸ் அந்த இடத்துல பில்டு பண்ணப்பட்டிருக்குது. ரெண்டு ஹாஸ்டல்ஸ் ஆண்டு கொடுத்திருக்கிறாரு. ஒரு பாய்ஸ் ஹாஸ்டல், ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஆண்டு கொடுத்திருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாத எங்களோடு இணைந்து பனிரெண்டு வாலண்டியர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஆண்டவர் வந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல போட்ட வித்து இந்த நாட்கள்ல பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மத்தியில நாங்கள் செய்கிற ஊழியத்தின் சில காரியங்களை உங்க முன்னால நாங்க வைக்க இருக்கிறோம். பெண்கள் மத்தியில ஒரு சில உதாரணங்களோடு ஆஹ் நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். எங்களுடைய பாரத்தை உங்கள் மீது வைத்து நீங்க எங்க பாரத்தை ஏற்று சுமக்கும்படிக்கு ஜெபிக்கும்படிக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அங்க இருக்கிற பெண்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்னேன், அவங்க வந்து குடிப்பாங்கன்னு சொல்லி, குடித்து வெறித்து ஆடுவார்கள் என்று சொல்லி, இந்த குடிக்கு நிகரானவர்கள் பெண்களும் இல்லை. ஆஹ் ஆண்கள் மாத்திரம் குடிப்பாங்கன்னு கிடையாது, பெண்களும் குடிக்கிற பழக்கம் உண்டு. பெண்கள் மாத்திரம் இல்லாத அங்க வீட்டுல எல்லாரும் குடிப்பாங்க. ஏன்னா அவங்கவுங்க வீடுகள்ல சாராயத்தை காய்க்கிற காய்ச்சறதுனால அந்த பழக்கம் வந்து எல்லாருக்குமே உண்டு. சிறு பிள்ளையில இருந்து எல்லாருமே அந்த குடி பழக்கத்துக்கு அடிமையா இருப்பாங்க. இது ஏன் அப்படின்னா இதுவும் ஒரு சேலஞ்ச். நான் சொன்னேன், தேவ போகிற பக்தி ஒரு சேலஞ்ச் நமக்கு ஊழியத்துல. இன்னொன்னு வந்து இந்த குடிக்கு அடிமை. ஏன்னா இதை விட முடியாது அவங்களுக்கு, தங்களுடைய வீடுகள்ல காய்க்கிறதுனால அதை வந்து குடியில இருந்து வெளியே வர முடியாத, அந்த அடிமைத்தனத்துல இருந்து வெளியே வர முடியாத ஒரு, ஆஹ், ஒரு கட்டுக்குள்ளாக இருக்கிறாங்க. ஒரு இன்சிடென்ட் நான் சொல்ல விரும்புறேன். ஆஹ் நாங்க இப்படி பணி செய்யற இடத்துல குக்குடி பதர் அப்படின்னு சொல்லி வில்லேஜ். அப்போ அதை தாண்டி நாங்க வெகிங்கிற ஒரு இடத்துக்கு, ஆஹ் வாந்திரிங்கிற ஒரு இடத்துக்கு போவோம். அப்போ வந்து இந்த இடையில இருக்கிற வில்லேஜ் தான் குக்குடி பதர். இப்படி போகும்போது குக்குடி பதர்ல ஒரு ஃபேமிலியை நாங்க மீட் பண்றது வழக்கம்.
ஏசப்பா பத்தி சொல்லியிருக்கிறோம், அவங்களும் கேட்டிருக்கிறாங்க. ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ண ஆ சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா முழுமையாக அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல. ஒரு நேரம் ரொம்ப நெருக்கமாக மன ஆஹ் அழுத்தத்துல இவங்களும் ஒரு ஒரு ஆகிய சர்ச்சை என்றுமா போய் திரும்ப திரும்பமா அவங்கள போய் ரெண்டு நேரம் தொடர்ந்து மீட் பண்ணாங்க. அவங்க வந்து இடம் கொடுக்கல. அப்புறம் நாங்க ஒரு நாள் ஒரு ஒரு காலகட்டம் வந்துச்சு. ஒரு நாள் ஒரு போன் வந்தது. ஒரு பான் ஒரு போன் காலை ரிசீவ் பண்ணும்போது ஒரு அம்மா அழுகுறாங்க. ஏன் அப்படின்னா என்னை வந்து காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லி அழுகுறாங்க. எங்களால எ- எங்களுக்கு என்ன செய்யன்னு தெரியல. நீ எங்க இருக்கன்னு கேட்டா நாங்க இந்த வில்லேஜ்ல இருக்கோம், நீ வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்க போய் பார்த்தா அந்த அம்மாவை நாங்க ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த குக்குடி பத்தர் வில்லேஜ் நான் சொல்றேன், அந்த அந்த வில்லேஜ்ல உள்ள அந்த குடும்பத்துல உள்ள அந்த அம்மா, அந்த அம்மா அவ்வளவு அழகா இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல நாங்க போய் பார்க்கும்போது அந்த அம்மாவுடைய உருவமே எங்களுக்கு தெரியல. அப்ப பக்கத்துல கூட போக முடியாத ஒரு நிலைமை, அவ்வளவு ஒரு துர் நாற்றம், மேல இருந்து கீழே வரைக்கும் புண்ணு. அப்ப என்னன்னு சொன்னா முதல்ல என்ன காப்பாத்து, எனக்காக முதல்ல ஜெபம் பண்ணுன்னு சொன்னாங்க. நாங்க ஜெபம் பண்ணோம். அடுத்து சொன்னாங்க, என்னை எங்கேயாவது கூட்டு போவியா, என்னை எங்கேயாவது கூட்டு போவியா, என்னை காப்பாத்து, அப்படி என் உடம்பெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சொல்லி உடனே அஹ், வந்து நாங்க அவங்க வண்டி ரெடி பண்ணாங்க. நம்ம மிஷன் ஹாஸ்பிட்டல் இஎச்சி ஹாஸ்பிட்டல் போறதுக்கு ஆஹ், எங்க மோல்கில இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் போயிருக்கோம். அந்த அம்மாவுடைய உயிர் பிரிந்தது. அதன் பிறகுதான் எதனால என்னன்னு சொல்லி கேட்கும்போது கணவன் மனைவியுமாக குடித்து வெறித்து சண்டை போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா தன் வீட்டுல இருந்த மண்ணெண்ணைய பத்து லிட்டர் மண்ணெண்ணையை ஊத்தி தன்னையே தீ வைத்துக் கொண்டார்கள். அந்த முழு உருவமும் அழிந்து போய் ஆஹ் அப்படியே மரித்து போனாங்க. இப்படிப்பட்ட அவல நிலை.
நன்றி, வணக்கம்.